வடலூரில் நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்த நிலையில் கரூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கைது. வடலூரில் வள்ளலார் கோவிலில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தெய்வத்தமிழ் பேரவை மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என சீமான் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் அரசு அனுமதி தராத நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வடலூர் செல்ல இருப்பதாக தகவல் தெரிந்ததன் அடிப்படையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கரூர் மாவட்ட செயலாளர் நன்மாறன் அலுவலகத்தில் நிர்வாகிகள் உட்பட 10 பேர் போலீசார் கைது செய்தனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். காவல்துறையா, காவல்துறையா, காவல்துறையா.
காவல்துறையா, ஏவல் துறையா, ஏவல் துறையா.
கைவிடு, தமிழக அரசை கைவிடு. வள்ளலார் பிறந்த மண்ணில் அரசு மையம் கட்டுவதை, அரசு மையம் கட்டுவதை, கைவிடு, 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 கைவிடு. தமிழக அரசை கைவிடு.